வணக்கம். இன்னைக்கு இன்னொரு சின்ன பதிவு தான். இந்த ஹெய்ஸ்ட், அதாவது திருட்டு, கொள்ளை, இதெல்லாம் பற்றி ஃப்ரான்ஸில் நடந்துச்சே அந்த திருட்டை பற்றிலாம் நம்ம பேச போகிறதில்ல. அதெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. இந்த திருட்டு ஜஸ்ட் உங்களுக்கு தெரியும். இது வந்து 5 நிமிஷத்தில் திருடினாங்க. கரெக்டாக நான் 5 9:30க்கு வந்தாங்க. கதவை திறக்கும்போது இந்த மோனாலிசாலாம் இங்கே தான் வச்சுருக்காங்க. வந்தாங்க, நெப்போலியனோட ஜுவல்லரி, இந்த க்ரௌனு இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதில் 2 பேரை புடிச்சிட்டாங்க. இது லேட்டஸ்ட் நியூஸ். 2 பேரை புடிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர்லாம் இல்லை. அதை பற்றியெல்லாம் நம்ம பேச போகிறதில்ல. ஆனால் இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஷேம்லெஸ் அப்படின்னு போட்டு ஒரு ஆஃப்ரிக்கா படத்தை போட்டு எந்த அளவுக்கு ஃப்ரான்ஸ் இந்த மேக்ரூன் தான் அவர் எப்படி, அதாவது யூரோப் ஃபுல்லாகவே எப்படி வந்து ஒரு கண்டத்தையே திருடுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். 1884 இந்த நடுவில் ஒருத்தர் நிற்கிறார் பார்த்தீங்களா, இவர் தான் பிஸ்மார்க். ஜெர்மனியோட லீடராக இருந்தார். நீங்கள் நினைக்கலாம் ஜெர்மனிக்கு ஹிட்லர் தான் புதுசாக வந்தார் அப்படின்னு. அது மாதிரி அது முன்னாடியே நிறைய பேர் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க, சரியான ஆட்கள். இவர் ஒரு மீட்டிங்கை போட்டு 1884 ஒரு மீட்டிங்கை போட்டு எல்லாரையும் கூப்பிடுறாரு. யூரோப்பில் இருக்க அத்தனை பேரும் கூப்பிட்டு வேடிக்கை பார்க்குறதுக்கு 2 பேரை கூப்பிட்டாரு. யாருன்னா யூஎஸ்ஐயும் ஆட்டோமன் எம்பையர். அப்போ வந்து இந்த டர்க்கிக்கு பதில் ஆட்டோமன் எம்பையர்னு ஒன்று இருந்துச்சு. அவங்க 2 பேரையும் வேடிக்கை பாருங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. ஏன்னா அவங்க 2 பேரும் அப்போதைக்கு ரொம்ப பவர்லலாம் இல்லை. 1884 இதை பற்றி நான் பேசுகிறேன், சரிங்களா. கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார்ந்து டேபிளில் உட்காந்து இந்த இதை பிரிக்கிற மாதிரி, பிஸாவை பிரிக்கிற மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆப்பிரிக்காவை மொத்தமாக பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ ஏன்டா இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு யோசிப்பீங்கல்ல. இப்போவும் அப்படி தான் இருக்குது. எல்லாமே ஆப்பிரிக்கா முழுக்க முழுக்க இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. என்னடா சுதந்திர நாடாச்சே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆப்பிரிக்காலாம் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, சரிங்களா. சுதந்திர நாடே கிடையாது. எந்த நாடுமே சுதந்திர நாடு கிடையாது, ஒரே ஒரு நாடை தவிர. அது என்னன்னு காமிக்கிறேன். இவங்க அத்தனை பேரும் மீட்டிங்கை போட்டு 1984 எல்லாத்தையும் ஆப்பிரிக்காவை துண்டு துண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அத்தனையும் பிரிச்சுக்கிட்டாங்க. இதில் நல்லவன் கெட்டவன் இங்கே இந்த இதெல்லாம் கதையெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எக்கனாமியே நிற்கிறதே அங்கேருந்து வர்ற பொருள்னால தான், சரிங்களா. அதெல்லாம் பார்ப்போம் வரிசையாக என்னென்ன கண்ட்ரியை பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. இப்போதைக்கு இதெல்லாம் இந்த கண்ட்ரீஸ்லாம் புரியுதுங்களா. இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. Britain, France, Belgium, Germany, Portugal, Italy, Spain எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டாங்க.
எப்படி பார்த்துங்க, ஆப்பிரிக்காலேருந்து ஒருத்தனையும் கூப்பிடல, அங்கே ஒரு லீடரும் ஆப்பிரிக்கன் லீடர் கிடையாது. இவங்களே மொத்தமாக பேசி இந்தாங்க எல்லாரும் கூறு போட்டுக்குவோம் அப்படின்னு கூறு போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க 1884. சும்மா குத்துமதிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் ஒரே ஒரு கண்ட்ரி மட்டும் தப்பிச்சு சொன்னல, அது எத்தியோப்பியா. அது வந்து பிரிட்டிஷ் கையில், எந்த நாட்டு கையிலையுமே மாட்டல. அது ஒரு பெரிய கதை, அதை பற்றி அப்புறம் பார்ப்போம் பொறுமையாக என்னைக்காவது. இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரான்ஸ் என்னென்னலாம் வச்சுருக்காங்க, ஸ்பெயின் என்னென்னலாம் வச்சுருக்காங்க, எந்தெந்த கண்ட்ரியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் சுதந்திர நாடாச்சே அப்படி இப்படின்னு. இந்த முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று, இந்த பெல்ஜியம் ரொம்ப நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க பார்க்க. பெல்ஜியம் ரொம்ப அமைதியான நாடுன்னு. இவங்க இந்த காங்கோவில் பண்ண அட்ராசிட்டி இருக்குல்ல, அவங்களும் இவங்களும் இந்த யூஎஸும் சேர்ந்து காங்கோவில் பண்ண அட்ராசிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இரத்த கண்ணீர்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி அவங்க அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க இவங்கெல்லாம். ஆனால் வெளியில் வந்து என்ன பேசுவாங்க, ஐயோ அங்கே சுதந்திரம் இல்லை, இங்கே மத சுதந்திரம் இல்லை, இங்கே நாட்டில் அதுக்கு சுதந்திரம் இல்லை, இதுக்கு சுதந்திரம் இல்லைன்னுலாம் பேசுவாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் எந்த அளவுக்கு பொய்ங்கிறத தெரிஞ்சுங்க. இப்போவும் இந்த கண்ட்ரிஸ் அத்தனையும் இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதாவது எப்படி அப்படின்னா, எய்தர் இவங்களோட கரன்சியெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இல்லைன்னா கரன்சியை பிடுங்கிக்கிட்டு காணாமல் விட்டுருவாங்க, அதாவது நாட்டை கொலாப்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இவங்க வந்து இவங்க கண்ட்ரோலில் தான் அத்தனையும் இருக்குது. எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, எந்த லீடராக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவில் இருக்கிற அத்தனை கண்ட்ரியும் அந்த எத்தியோப்பியாவை தவிர அத்தனை பேரும் இவங்களுக்கு கீழே தான் இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு கீழேனா யாருக்கு கீழே? யூரோப்பியன் யூனியன், அதாவது யூரோப்பில் இருக்க கண்ட்ரி. இதில் ஒரே ஒரு யூரோப்பில் இருக்க பாவப்பட்ட கண்ட்ரி வந்து அயர்லாண்டு. ஏன்னா அவங்களே பிரிட்டனுக்கு கீழே இருந்தாங்க, அவங்களையே வந்து அடிமையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் தயவு செஞ்சு அயர்லாண்டு வந்து நல்ல கண்ட்ரின்லாம் நினச்சிடாதீங்க. அவங்க அதுக்கு முன்னாடி மற்றவங்களை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டன் வந்து அமெரிக்கா இதை அயர்லாண்டை பிடிச்சிட்டாங்க. 800 வருஷமாக அவங்க கையில் வச்சுருந்தாங்க. இப்போ தான் இந்த வருஷம் இந்த போன இதில் தான் 1930லேயே நம்ம தான் சுதந்திரம் கொடுத்தாங்க. அது வரைக்கும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஸோ இதான் விஷயம். இங்கேருந்து என்னென்ன வருது இவங்களெல்லாம் ஃபீட் பண்ணுறதுக்கு, அதாவது யூரோப்பில் இருக்க கொஞ்சோண்டு இவ்வளோண்டு மக்களை ஃபீட் பண்ணுறதுக்கு இங்கேருந்து உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சி எடுக்கிறாங்க. அதை பற்றி தான் பேசுகிறோம் இப்போ.
ஒவ்வொரு நாடும் எங்கெங்கேருந்து இப்போ உறிஞ்சுதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆயிலு, யுரேனியம், இந்த ஃப்ரான்ஸ் வந்து யுரேனியம் ஃபுல்லாக இங்கேருந்து தான் உறிஞ்சி எடுக்கிறாங்க. இவங்க தான் மற்ற நாடுகளுக்கு விற்கிறதெல்லாம் இங்கேருந்து எடுத்து மற்ற நாடுகளுக்கு விற்கிறது. ஆயிலு, டைமண்டு எல்லாமே, காஃபி, இது ஒன்று அங்கே என்ன விளைஞ்சாலும் அதை அது வந்து வியாபாரம் பண்ணுற அத்தனையும், இல்லை பேங்க்கை கண்ட்ரோல் பண்ணுறது, ரூபாயை கண்ட்ரோல் பண்ணுறது, இது அத்தனையுமே இவங்க தான் பண்ணுறாங்க. யூரோப் தான் பண்ணுது. இவங்களுக்கு கீழே தான் அத்தனையும் இருக்குது. இதெல்லாம் சுதந்திர நாடு கிடையவே கிடையாது. இப்போ ஒரு வேளை அந்த லீடர், இந்த நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு லீடர் வந்து ஏதாவது ஒரு சின்ன தகராறு பண்ணாலோ ஏதாவது ஒன்று பண்ணாலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று கண்ட்ரியை கவுத்து விட்ருவாங்க, அதாவது அந்த லீடரை கவுத்து விட்ருவாங்க. இல்லைன்னா அந்த லீடரை கூப்பிட்டு தனியாக மிரட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அப்போ அங்கங்கே ஒரு ஒரு குழுவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இவங்களை ஆயுதம்லாம் இவங்க தான் சப்ளை பண்ணுவாங்க. ஆனால் உலகத்துக்கெல்லாம் பேசுவாங்க, ஐயோ நீங்கள் ஆயுதம் கொடுக்குறீங்க, நீங்கள் அதை வன்முறையை வளர்க்குறீங்க அப்படி இப்படின்னு. இவங்க தான் ஆயுதம் சப்ளை பண்ணுறதுலேருந்து என்ன வேறு வேறு பேரில் சப்ளை பண்ணுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஃப்ரான்ஸ் டைரெக்டாக சப்ளை பண்ணாது, இதை வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி, தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிலேருந்து காசை கொடுத்து அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்து, சாரி, இங்கே ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணி எப்பவும் ரெடியாக வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு சில இடத்துலலாம் வந்து ஃப்ரான்ஸ் வந்து டைரெக்டாகவே ஃப்ரான்ஸு எல்லா கண்ட்ரியும் அவங்களுடைய ட்ரூப்ஸை அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்படி ட்ரூப்ஸ் இல்லை, நம்ம கண்ட்ரோலில் அந்த கண்ட்ரி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் ஏதோ ஒன்று, எதையாவது ஒன்று மத பேர்லையோ இல்லை இன பேர்லையோ இல்லை எதையாவது ஒரு பேரில் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஏதாவது அந்த தலைவர் ஏதாவது பேசிட்டாருன்னா இங்கே இந்த சைட்லேருந்து நெருப்பத்தி எரியும், மக்களை தூண்டி விடுவாங்க, பத்திரிக்கையில் நியூஸ் போடுவாங்க, அது இதுன்னு ஏதாவது நியூஸ் போடுவாங்க. போட்டு இப்போ இதை கலவரத்தை கிளப்பி விட்டு அந்த தலைவரை கவுத்து விட்டுருவாங்க. அதனால தான் ஆஃப்ரிக்கன் லீடர்ஸ்லாம் இவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, இவங்கெல்லாம் கோட்டை போட்டுக்கிட்டு பயங்கரமாக வருவாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த பாகிஸ்தான் மாதிரி தான். பாகிஸ்தான் எப்படி மிலிட்ரி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் வாழ்கிறாரோ இதே மாதிரி தான் இங்கேயும். ஒன்றுமே பண்ண முடியாது இவங்களால். ஒரு இது இன்னைக்கு வரைக்கும் உலகமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ என்ன, இப்போ ஒன்றே ஒன்று நடக்குது வித்தியாசம். இதில் என்ன வித்தியாசம்னா, சில பேரை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு சைனா உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோதான் வித்தியாசம். அங்கேயும் அதே தான், சைனா உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களும் அதே மாதிரி தான் இவங்களை அடிமையாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனுஷங்களாவே மதிக்கிறது இல்லை இவங்களெல்லாம். இவங்கெல்லாம் ஒரு பொருள்.
ஒரு உதாரணத்துக்கு பிரான்ஸ் எவ்வளவு சம்பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிமேட்டட் அமௌண்ட் மட்டும் சும்மா, அதாவது குத்து மதிப்பாக எஸ்டிமேட் பண்ணுற அமௌண்ட் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் 400 பில்லியன் யூரோ. 400 பில்லியன் யூரோ, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. 400 பில்லியன் யூரோ. இப்போ இதில் வந்து விதவிதமாக திருடுவாங்க. எப்படி திருடுவாங்கன்னா, இந்த ஒருவேளை அந்த நாடு நல்லாவே இருந்துச்சுன்னா கூட அவங்களுடைய ஃபாரின் ரிசர்வில் பாதியை கொண்டு வந்து ஃப்ரான்ஸில் கொடுத்துடணும். பேங்க்கில், பிரான்ஸ் பேங்க்கில் கொடுத்து அதை ஃபாரினில் வச்சுக்கணும். பாதியை கொண்டு வந்து கொடுத்துடணும். அதாவது எப்படி பார்த்துங்க, கொஞ்சம் பணம் ஏதாவது மீதி இருந்துச்சுன்னா கொண்டு வந்து பிரான்ஸ் பேங்க்கில் போட்டுடணும். அந்த அளவுக்கு மோசமாக நடந்துவாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படி தான் நம்மளும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இவங்க தான் இருக்கிறதுலே உலகத்துலேயே இருக்க பெரிய திருடங்க இவங்க தான். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது திருடுறது அசிங்கம். அதை விட என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் ரொம்ப ஏழையாக இருக்கீங்க, கடன் கொடுக்குறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு சிஸ்டத்தை வச்சுருப்பாங்க. அதாவது கடன் கொடுத்து திருப்பி அந்த நாடையே வந்து அடிமையாமாத்துறது. Mines, golden mines, diamond mines, uranium mines எல்லாத்தையும் இவங்க கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காங்க. இவங்களுடைய நாட்டில் யாராவது ஒரு தொழிலதிபரோ இல்லை கவர்மெண்ட்டே வேற ஒரு பேர்லையோ இதே தான் நடத்துது. அந்த வருமானத்தையும் இவங்க தான் எடுத்துக்குவாங்க. என்ன எடுத்துக்கிட்டு அதோட சும்மா விட்டால் கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுத்தா சரி ரைட்டு ஏதோ அடிச்சுட்டு சாப்பாடு விட்டுறான்னு நினைப்பீங்க. அப்படியும் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அமௌண்ட்டை கொண்டு வந்து வலுக்கட்டாயமாக தலை மேலே கொடுப்பாங்க. இந்தாங்க உங்களுக்கு வந்து 5 பில்லியன் யூரோ கொடுக்குறோம் அப்படின்னு. இவங்க சம்பாதிக்கிறது அவ்வளவு, ஆனால் 5 பில்லியன் யூரோ கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதுக்கு வட்டி வட்டிக்கு வட்டி அப்படின்னு போட்டு அந்த நாடை வந்து முழுக்க முழுக்க அதை சரித்து, அதாவது முழுக்க கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதாவது மூச்சு கூட தெரியாமல் விட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அவ்வளோ மோசமாக நடந்துக்குவாங்க. ஆனால் இவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப நல்ல ஆட்கள், நல்ல நாடுகள் அப்படின்னு இன்னும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அவங்களும் இப்படி தான் கோட்டை போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அசிங்கமே இல்லாமல். எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, என்னென்னலாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சும்மா ஒரு இது. Oil, gas, energy, trade, banking, mineral, மீன் பிடிக்கிறத கூட கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த ஸ்பெயின் வந்து மீன் பிடிக்கிறத கூட கண்ட்ரோல் பண்ணுது பார்த்துங்க. பிரான்ஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. தலைவர் யார் வர்றா, தொண்டர் யார் இருக்காங்கிறத முதற்கொண்டு ஆயிலு, ட்ரேடு, டிஃபென்ஸு, மைனிங்கு எல்லாத்தையுமே இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது மற்ற நாடுகள். இப்போ சைனா வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு உள்ளே வந்து இவங்க, அதாவது இவங்களை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கே தவிர அந்த நாடுகள்லாம் அதாவது சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அவங்களோட கண்ட்ரோலை இவங்க எடுத்துக்கணும், இவங்க திருடணும், அவ்வளோதான் அவங்களோட கான்செப்ட். இந்தியா அப்பப்போ கிரெயின்ஸ் அனுப்பிச்சி வைக்கும், ஏதாவது கஷ்டம்னா என்னென்ன அனுப்பணுமோ, கோதுமை அனுப்பணுமா, எதெல்லாம் அனுப்பணுமோ அதெல்லாம் அனுப்பி வைக்கும். அதெல்லாம் கணக்கிலே வராது, ஏன்னா அது இந்தியா பண்ணுறது கணக்கில் வராது. ஆனால் இவங்க பண்ணுறது, இவங்க தான் வந்து எல்லாமே கொடுப்பாங்க. அதாவது சாப்பாட்டில் ஆரம்பித்து லோனில் ஆரம்பித்து எல்லாமே இவங்க தான் கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு ட்ராமாவை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. தப்பி தவறி அந்த நாடுகள் சுதந்திரத்துக்காக போராடினாலோ என்ன எது நடந்துச்சுனாலும் அங்கே வந்து கலவரம் வெடிக்கும், எல்லாம் வெடிக்கும். இதுதான் இவங்க பண்ணுற ஹெய்ஸ்ட். எந்த அளவுக்கு உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சுற பூச்சி கூட கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு தான் குடிக்கும். ஆனால் இவங்க வந்து இருக்கிற மைன்ஸையும் எடுத்துக்குவாங்க, அதுலேருந்து வர வருமானத்தையும் எடுத்துக்குவாங்க, அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு ரொம்ப கம்மியாக வேற கொடுப்பாங்க காசை. இதில் ஒரு காமெடி வேறு, இங்கே இப்போ ஒரு காமெடி வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது நல்ல அமௌண்ட் பெற, அதாவது இவங்க அந்த வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பெறப்பட்டதுன்னு அந்த புக்கில் எழுதுவாங்க. அதாவது இது இப்போ பனானா வருதுன்னு வச்சு, வாழைப்பழம் வருதுன்னு வச்சுக்கோங்க இங்கே யூரோப்புக்கெலாம். உடனே அதில் வந்து ஃபேர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம், அதாவது அடிமை ப்ரைஸ் கொடுக்கல, ஒரு ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்க. எந்த விதத்துலேயும் வாழைப்பழத்துக்கு ப்ரைஸ் கொடுக்கல, கோல்டுக்கு ப்ரைஸ் கொடுக்கல, எதுக்குமே ப்ரைஸ் கொடுக்கல. ஆனால் ஃபேர் ப்ரைஸ் அப்படின்னு வேற போட்டிருப்பாங்க. அசிங்கத்துக்கும் அசிங்கம். அவங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கிற மக்களுக்கும் தெரியும், நம்ம அவங்க காசில் தான் சாப்பிட்றோம்னு. ஆனால் பேசுவாங்க பாருங்க, ஐயோ உள்ளே வராதிங்க, நாங்கள்லாம் ஆப்பிரிக்காவுக்கு குட்டி கொடுக்குறோம், நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க அப்படி இப்படின்னு என்னமோ இவங்கெல்லாம் வந்து காசு வச்சுக்கிட்டு எக்கச்சக்கமாக வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியும். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வருஷம் இந்த ஆப்பிரிக்காலேருந்து வர அத்தனையும் கட்டாயிடுச்சுன்னு வைங்களேன், யூரோப்பில் இருக்க அத்தனை கண்ட்ரியும் சரிஞ்சிரும், ஒன்று விடாமல் சரிஞ்சிரும், ஒரு சீட்டுக்கட்டு மாதிரி அப்படியே சரிஞ்சிரும். நான் தான் சொன்னேனே, 400 பில்லியன் பிரான்ஸுக்கு மட்டும். அதாவது நான் சொல்கிறதுக்கு 2018 குத்து மதிப்பாக எஸ்டிமேட் தான் அது. அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு இவங்க வந்து திருடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துங்க. இதில் அங்கே இருக்கிறதுல ஒரே ஒரு ரிச் கண்ட்ரி தான் அது எத்தியோப்பியா. அது மட்டும்தான் தனி நாடு, அது மட்டும்தான் சுதந்திர நாடு. அதுக்குள்ளே யாரும் மூக்க நுழைக்க முடியாது. அவங்க எந்த ஒரு நாட்டிலையும் அவங்க அந்த காலத்துலேயே ரொம்ப தெளிவாக இருந்து தப்பிச்சிட்டாங்க அவங்க மட்டும். மற்ற அத்தனை நாடும் இவங்களுக்கு கப்பம் கட்டிக்கிட்டு இன்னும் அடிமையில் தான் இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் இன்னும் அடிமை குதிரையை தான் சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெக்கமே இல்லாமல் வெளியில் கோட்டை போட்டுக்கிட்டு வந்து சிரிப்பாங்க.
இதெல்லாம் இரத்த கண்ணீர், இதெல்லாம் வர கதைகள். இவங்க வந்து இந்த நெப்போலியன் ஜுவல்லரி காணாம போச்சு, இது காணாம போச்சுன்னுலாம் அழுகுறாங்களே, அதுக்கெல்லாம் கொஞ்சமாவது தகுதி இருக்கா இவங்களுக்கெல்லாம்? நம்மளை பற்றி பேசுகிறாங்களே, ஊரில் இருக்க நாடெல்லாம் பற்றி பேசுகிறாங்களே, உங்கள் நாட்டில் சுதந்திரம் இல்லை, உங்கள் நாட்டில் அது இல்லை, மத சுதந்திரம் இல்லை, இன சுதந்திரம் இல்லை, அதை பண்ணல இதை பண்ணலன்னு என்ன பேச்சு பேசுகிறாங்க? கொஞ்சமாவது உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கா? மனசாட்சின்னு ஏதாவது ஒன்று யூரோப்பியன்ஸுக்கு இருக்கா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதாவது மனசாட்சியே இல்லாத மிருகங்கள் யூரோப்பியன் லீடர்ஸ். வாயை திறந்து இதை பற்றி பேசவே மாட்டாங்க. அதுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம். அப்போ உலகத்தை யார் கண்ட்ரோல் பண்ணுறா பார்த்துக்குங்க. எல்லாத்தையும் இவங்க தான் முடிவு பண்ணுறது, இவங்க தான் வந்து ரூல்ஸை போடுவாங்க, இவங்க தான் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு படத்தை காமிப்பாங்க, இவங்க தான் உலகத்துக்கே எல்லாத்தையும் சொல்லித் தருவாங்க, நீதி, நேர்மை, நியாயம் அத்தனையும். இந்த மணி ஹெய்ஸ்ட்டு, இந்த இது கொள்ளை நடந்துச்சு இல்லையா, அப்போ தோணுச்சு இவங்களுக்கெல்லாம் என்ன பேசுகிறதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு. அதனால தான் இந்த பதிவை உங்களுக்கு போட்டேன். நன்றி, வணக்கம்.